பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாய் பிரபோ கணபதே. கணபதே கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. தந்த சித்த சௌபாகியங்கள் யாவையும் தந்தருள்வாய் குரு நீயே பிரபோ கணபதே. பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே. கணபதே கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே, உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, குன்றென விளங்கும் பெருமானே பிரபோ கணபதே. பரிபூரண வாழ்வருள்வாய் பிரபோ கணபதே. கணபதே கணபதே. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள ரூபாதி, அற்புத தவள ரூபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பத சிவ தீபா பிரபோ கணபதே. பரிபூரண வாழ்வருள்வாய் பிரபோ கணபதே. கணபதே கணபதே. சித்தி விநாயக மூர்த்திக்கீ ஜெய். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது. சரஸ்வதி தேவிக்கு ஜெய். வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேலாயுதா வேல். வடிவேல் வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேலாயுதா வேல். வெற்றிவேல் வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேலாயுதா வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கல்லாலில் புடையமர்ந்து நான் மறை அரங்கு முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் ஆழ்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் எல்லாதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடுக்கை வெல்வாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 சிவாய நம ஓம். ஹராய நம ஓம். ஹராய நம ஓம். பவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஹர ஹர நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி போற்றி. கலையாத கல்வியும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் ஓர் கழுவி நீனாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் வாராத உடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோணலும் ஓர் துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டருடு கூட்டு கண்டாய். அலையாழிய அரிதுயிலி மாயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீச ஒருவாக மகளாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமியே. ஜெய் ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். ஆஞ்சநேயனை பாடுவோம், சுந்தர ஆஞ்சநேயனை பாடுவோம், சுந்தர ஆஞ்சநேயனை பாடுவோம், ஆஞ்சநேயனை பாடுவோம், ஆஞ்சநேயனை பாடுவோம் பாடுவோம் பாடுவோம். ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஜெயாஞ்சநேய மூர்த்திக்கீ ஜெய்.